இந்த கல் எங்கே போச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல. ஏன்னா ஒரு இலக்கு எல்லாமே அந்த கல்லை தூக்கி போட்டாச்சு. இலக்கு creation, wealth building, financial freedom, early retirement, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம இப்போ அடிக்கடி கேள்விப்படுறோம், முக்கியமாக யூடியூப் வழியாக. ஸோ இந்த இலக்குகளை அடையிறதுக்கு இவங்க கொடுக்குற சொல்யூஷன் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தமாக இருக்கணும், ஒத்துக்கலாம். ஆனால் அது மட்டுமே போதுமா? பத்தாது. அது இல்லாமல் இன்னும் ஒரு பத்து விஷயத்தை நம்ம பண்ணணும். ஸ்டாக் ட்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக ஸ்விங் ட்ரேட் மட்டுமே பண்ணுங்கள். இந்த futures and options trading, intraday இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் கொண்டு போய் விடும். அப்புறம் ஸ்விங் ட்ரேட் பண்ணும்போது எந்த ஒரு ஸ்டாக்கையும் வந்து நஷ்டத்தில் விற்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வாங்கின ஸ்டாக் வந்து விலை குறைஞ்சிருச்சுன்னா ஜஸ்ட் அதை அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா பை இன் டிப்ஸ், அதாவது விலை குறைய குறைய அதை வாங்கலாம். அப்புறம் குறிப்பிட்ட அளவு ஸ்டாக்ஸை வந்து கண்டிப்பாக லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், அதை உங்களோட எதிர்காலத்துக்காக அதை ஒரு ஓரமாக வைக்கிறீங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர் அதில் இன்வால்வ் ஆகிறதுனால அவருடைய நிபுணத்துவம், எக்ஸ்பர்டைஸை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு நல்ல சான்ஸு. அப்புறம் எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கட்டும். மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளே புஷ் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா ஒரு ஸ்டாக்கோட விலை, அதை ஏற்றம் இறக்கம், ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனால இந்த வெவ்வேறு விலைகளை அந்த யூனிட்ஸை நம்ம வாங்கும்போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக ஃப்யூச்சரில் வந்து நிற்கும். அப்புறம் நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலியோட பிரெட் வின்னர், அதாவது உங்களை சார்ந்து தான் உங்களோட ஃபேமிலி இயங்குது அப்படின்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக ஒரு டேர்ம் பிளான் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கிரெடிட் கார்டு வச்சுக்கோங்க. அது எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்க்காக மட்டும்தான். ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் அப்படி ஏதோ ஒன்று எதிர்பாராத நேரத்தில் அந்த கிரெடிட் கார்டு வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அது ஒரு கிரெடிட் கார்டு மட்டும்தான் இருக்கணும், அதிகமாக வேண்டாம். அதே நேரத்தில் அதை எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்க்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம், வேறு எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனி ப்ரொவைட் பண்ணுற கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் பிளானில் ஒரு சின்ன அளவு எக்ஸ்போஷர் வச்சுக்கோங்க. செலவுகளும் முதலீடும் சேர்ந்தே பயணிக்க முடியாது. அதாவது நம்ம சம்பாதிக்கிற காசுலேருந்து மட்டும் இன்வெஸ்ட் பண்ணால் பத்தாது, நம்மளோட எக்ஸ்பென்சஸ் கட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண பழகணும். மேபி சின்ன சின்ன செலவுகளாக இருக்கலாம், நம்ம சிகரெட்டுக்கு செலவு பண்ணுறதா இருக்கலாம், இல்லை அது சம்மந்தமாக வேறு ஏதாவது செலவாக இருக்கலாம். அந்த எக்ஸ்பென்சஸை கட் பண்ணி கட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுற பழக்கத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்புறம் டெக்னாலஜி டெக்னாலஜி நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப வேகமாக டெவலப் ஆகிட்டே வருது. அதனால் நம்மளை நம்மளே அப்கிரேட் பண்ணிக்கிறதும் அப்டேட் பண்ணிக்கிறதும் ரொம்ப அவசியம். ஏன்னா வளர்ந்து வரும் டெக்னாலஜி கூட சேர்ந்தே பயணித்தாதான் இந்த இலக்குகளெல்லாம் சீக்கிரம் போய் ரீச் பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த பத்து விஷயம். இந்த பத்து விஷயத்தை பண்ணாமல் நம்மளோட வெல்த் கிரியேஷன், வெல்த் பில்டிங் இந்த மாதிரி இலக்குகள்லாம் ரீச் பண்ணுறது கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை முன் வச்சு இந்த வீடியோ முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.